வணக்கங்க. நான் வெள்ளலூர் ஹவுசிங் யூனிட்லேருந்து பாபுன்னு பேசுகிறேங்க. நான் வந்து இப்போ 13வது வார்டு கவுன்சிலர் எம் பச்சையம்மாள் மகன் சுந்தரலிங்கத்திட்ட கொஞ்சம் என்னுடைய பர்சனல் தேவைக்காக கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தேன். பணம் வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். கொடுத்தும் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பணம் அதுக்கு சரியாக போச்சு, இது சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த மோட்டார் வாகனம் 3 சக்கர வாகனத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாரு. காசை கொடுத்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு போ, தர முடியாதுன்னு. இப்போ கவர்மெண்ட்டில் எனக்கு கொடுத்து 4 மாதம் ஆச்சு வண்டி, இன்னும் ஒரு சர்வீஸ் கூட பண்ணலை. ஆனால் நான் கேட்குறப்ப பூரா அவர் வண்டி தரமாட்டேன்னு தர மறுக்கிறாரு. இருக்கிற வண்டி வந்து என்னுடைய ஒய்ஃபு வண்டி. என்னுடைய ஒய்ஃபும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். அவங்க வண்டியை தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த வண்டியும் நீ எனக்கு விட்டுட்டு போ, விட்டுட்டு நீ கீழே இறங்கி தவழ்ந்து போ அப்படின்னு என்னை தகாத வார்த்தையிலும் பல இது கொச்சப்படுத்தியும், அதாவது என்னுடைய ஊனத்தை பற்றியும் தவறுதலாக பேசுகிறாரு சார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன். என்னுடைய பிரச்சனைக்கு இதுக்கு ஒரு முடிவு வேணுங்க. என்னால் தாங்க முடியலை. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை பண்ணிக்கலாங்கிற நிலைமைக்கு கூட ஆளாகிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி என்னை ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாரையும் தூண்டி விட்டு என்னை பேச வச்சுக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுன்னா நான் வந்து கலெக்டர்கிட்ட போய் சந்தித்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேங்க. அதனால் எனக்கு இந்த வண்டியை மீட்டி தந்து என்னுடைய பிரச்சனையிலிருந்து மீட்டி தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.